ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தாங்க உங்கள் எம்ஆர் டெய்லர். இந்த வீடியோ போட ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா என் ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ரிப்பேர் ஆகி என்னுடைய நான் எடுத்து வச்சிருந்த வீடியோலாம் நிறைய டிலேட் ஆகிடுச்சுங்க. நான் இது மட்டும் எப்படியோ எனக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நான் எப்படி சரியாக தைச்சேன், இந்த கரெக்டான அளவுகளில் இது எப்படி இந்த டிசைன்லாம் கரெக்டான இடத்துல எந்தெந்த இடத்துல வரணுங்கிறதெல்லாம் எப்படி தைச்சேங்கிறத நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கிறேங்க. இதை வந்து நீங்கள் நான் என்னென்ன மெத்தடில் இப்போ தைச்சிருக்கேங்கிறத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜாக்கெட்டை பாருங்கள், இது எந்த மாதிரி அளவுக்குள்ள எப்படியெல்லாம் நான் தைச்சிருக்கிறேங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இது வந்து ரொம்ப லாங்காங்கிறதுனால நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். முதல் பகுதி இது, பாதி அடுத்த பகுதி அடுத்த வீடியோவில் நான் போடுவேங்க. லைனிங் துணியெல்லாம் இதில் வச்சு எப்படி கட் பண்ணேன் என்னங்கிற வீடியோலாம் டிலைட் ஆகி போச்சு. அதனால தான் என்னால் எடுத்து போட முடியலை. இப்போ இந்த இதை வந்து நான் நறுக்கி வச்சு இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த துணியை எதை எப்படி தைக்கிறோங்கிறத நான் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த டிசைனுக்கு வந்து நம்ம வந்து சிங்கிள் ஃபுட்டு தான் போடணும். டபுள் ஃபுட்டு இதில் இருக்குது. இந்த பாருங்கள், இது சிங்கிள் ஃபுட்டு. இந்த சிங்கிள் ஃபுட்டை போட்டு தான் நம்ம இப்போ தைக்கணும். இதை வந்து சிங்கிள் ஃபுட்டை நம்ம மாற்றிடுவோம். டபுள் ஃபுட்டை எடுத்துகிட்டு நம்ம சிங்கிள் ஃபுட்டை மாற்றிக்கிட்டுருவோம். இப்போ பாருங்கள், நான் கழட்டிட்டு மாற்றிடுறேன். மாற்றிட்டு இது வந்து ஏன்னா நம்ம வர ஆரி ஒர்க்கு, டிசைன் ஒர்க்கு இதெல்லாம் தைக்கையில் வந்து டபுள் ஃபுட்டு போட்டு தைச்சோம்டாக்கா அந்த இது வந்து அந்த டிசைனில் வந்து அடிபட்டு அப்படியே டிசைனை அந்த பாசியெல்லாம் அந்த ஸ்டோனெல்லாம் நொறுங்கி போயிடும். அதனால தான் நம்ம வந்து சிங்கிள் ஃபுட்டு மாற்றணும். இப்போ நான் சிங்கிள் ஃபுட்டு மாற்றிட்டேன். மாற்றிட்டு நூலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம எப்படி நம்ம தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த லைனிங் துணி வந்து கைக்கு ஃபஸ்ட்டு நம்ம கையை தான் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து அந்த கை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம ஆப்போசிட்டில் மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் நம்ம எடுத்து மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணி நம்ம ஏன்னா எதுக்காக இந்த மார்க் பண்ணுறோம்னாக்கா நம்ம வந்து தைக்கையில் கை வந்து முன்கை பின் கை மாறாமல் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுட்டோம். இந்த மார்க் பண்ணி வச்சுட்டு இந்த சென்ட்ரு டிசைனுக்கு நேராக சென்டராக பார்த்து நம்ம ஜாக்கெட் கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த சென்டரை அதை ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் வந்து அந்த இடத்துல அப்படியே அந்த டிசைன் மேலே வைக்கணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இது மாதிரி தாங்க நம்ம வச்சிடணும். வச்சுட்டு நல்லா செக் பண்ணிக்கிறணும். நம்ம வச்சுருக்கிறது கரெக்டான அளவில் வச்சுருக்கோமா இல்லை எப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்மளை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம தைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து கையில் ஒவ்வொருத்தவங்க கையில் ஜாக்கெட் போட்டு கையில் பார்த்தா கை வந்து நேராக வந்து அந்த டிசைன் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து கரெக்டாக அந்த சென்டர் பார்த்து நம்ம செக் பண்ணிங்க பாருங்கள். நான் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல பின் பண்ணிடுவோம். ஏன்னா பின் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த துணிக்கு வந்து நம்ம பின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து பட்டு துணி வந்து நழுவாது. இருந்தாலும் அந்த டிசைன் கரெக்டாக வரணுங்கிறதுக்காகவே நம்ம கரெக்டாக அந்த அந்த இடத்துல வச்சு நழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக கரெக்டாக பின் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், நான் பின் பண்ணுறேன் பாருங்கள். இதே போல் பின் பண்ணிக்கோங்க. பண்ணி நல்லா 2-3 இடத்துல பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த டிசைன் மாறாமல் இருக்கும். நம்ம தைக்கையிலே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோமா, நம்ம பயந்துக்கிட்டே தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டிசைன் கரெக்டாக இருக்கா, சென்டரில் இருக்கா என்னங்கிறது நம்ம பயந்து பயந்து தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாருங்கள், இதே போல் நல்லா 3 இடத்துல அந்த லைனிங் துணி வந்து அளவுகள் மாறாமல் கரெக்டாக வச்சு கரெக்டாக பின் பண்ணிடுவோம். நான் இப்போ வந்து எல்லா இடமும் பின் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே வந்து இதை ஆப்போசிட் சைடில் திருப்பி போடணும். ஏன்டா நம்ம வந்து லைனிங் துணி மேலே சும்மா சாதாரண டிசைன் இல்லாத துணியாக இருந்தால் நம்ம லைனிங் துணி மேலே தைச்சிடலாம். ஆனால் இதை டிசைனுங்கிறதுனால டிசைனில் அடிபடாமல் இருக்கணுங்கிறக்க அப்படியே ஆப்போசிட்டில், அதாவது சேலை துணியில் அதில் தான் நம்ம தைக்கணும். நம்ம வந்து தையலுக்காக அரை இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த அரை இன்ச்சை கனெக்ட் பண்ணி கரெக்டாக நம்ம தைச்சிட்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் தைச்சிட்டு வரேன் பாருங்கள். அந்த டிசைன்லாம் வரையில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நம்ம ஊசி வந்து அந்த டிசைனில் அடிபடாமல் தைக்கணும். ஏன்னா ஊசியை அந்த டிசைனில் அடிபட்டுச்சுனாக்கா வந்து அந்த ஊசி ஒன்று ஊசி உடஞ்சிரும், இல்லாட்டி வந்து அந்த டிசைனில் வந்து கல் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்டோனு சுகர் பீடு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நொறுங்கி போயிடும். அதுக்காக நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக இருக்கணும். இந்த வளைவுகள்லாம் கரெக்டாக நிறுத்தி அந்த ஊசியை உள்ளே இறக்கி மெதுவாக நல்லா வளைச்சி நம்ம தைக்கணும். இங்கே பாருங்கள், நான் தைக்கிறது நல்லா கவனமாக பாருங்கள். நான் இந்த மாதிரி டிசைன் தைக்கிறவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தங்க ஜாக்கெட் போட்டிருக்கையில பார்த்தா ஜாக்கெட் வந்து ஒன்று ஹாம்கோல் சைடு போயிடும், இல்லாட்டி பின்பக்கம் முதுகு சைடு போயிடும் அந்த டிசைனு. ஒவ்வொருத்தங்க போட்டிருக்கிறது கரெக்டான சென்டரில் இருக்கும். ஒவ்வொருத்தங்க போட்டிருக்க ஜாக்கெட்டை பார்த்தோம்னாக்கா அப்படியே டிசைன் கை சென்டரில் இல்லாமல் அந்த டிசைன் வந்து ஒன்று உள்பக்கமாக தள்ளிட்டு இருக்கும், இல்லாட்டி பின்பக்கம் அப்படியே விலகி போயிடும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இதே மாதிரி கரெக்டாக வச்சு தைக்கணும். இப்போ தைச்சாச்சு. தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணேன் பாருங்கள். இதே போல் கட் பண்ணிடணும். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வளைவு டிசைன் இருக்குது பாருங்கள், அந்த வளைவில் வந்து சின்ன சின்ன கட் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வளைவெல்லாம் வந்து நீட்டாக வந்து நம்ம வளைஞ்சு வரும். திருப்பி மடித்து திருப்பி அடிக்கையில் அது க்ளீனாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தையலில் வந்து கட் ஆயிராமல் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன கட்டு கொடுத்துடணும். இந்த பாருங்கள், நான் பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இதே போல் நம்ம வந்து அங்கனக்கு அங்கன கட் கொடுத்துட்டோம்னா அந்த பாருங்கள், இப்போ நான் திருப்புறேன் பாருங்கள் லைனிங் துணியை. இந்த வளைவுலையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஈஸியாக திரும்ப வந்துருச்சு. ஏன்னா அந்த கட்டு நம்ம கட் பண்ணாமல் விட்டோம்னாக்கா இந்த மாதிரி வளைவில் வந்து திருப்பி எடுக்க முடியாது லைனிங்கை, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஸ்டிப்பாகவே நிற்கும். அதுக்காக தான் அந்த கட்டிங் போடுறது. நம்ம வந்து தையலில் கட் பண்ணிடாமல் அந்த துணியை மட்டும் அங்கனக்கு அங்கன பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் வளைஞ்சு அழகாக நீட்டாக வந்துருச்சு பாருங்களேன். நான் இன்னும் லைனிங் துணியில் தையலே போடலை. தையலே போடாமல் எந்த அளவுக்கு அது வளைஞ்சு அந்த டிசைன் வந்து நீட்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து படிமான தையல் அந்த துணி லைனிங் துணியை அந்த லைனிங் துணி உள்ளே எல்லாம் நல்லா சுருக்கமெல்லாம் இல்லாமல் எடுத்து விட்டு மேலே வந்து அப்படியே ஒரு படிமான தையல் போடணும். இது வந்து ஆரி ஒர்க்கு நம்ம போடுற ஆரி ஒர்க்கான இந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த தையலுக்காக வந்து 5 லைனை வந்து ஜரி நூலில் வந்து செயின் தையல் போடுவோம். ஆனால் இது வந்து ரெடிமேடாக அவங்க கொடுத்துருக்கிறதுனால அந்த கட்டிங்க்காக அந்த தையலுக்காகலாம் அவங்க வந்து செயின் ஸ்டிச்செல்லாம் போடலை. அப்படியே வந்து ஸ்டோனு. ஆனால் சுகர் நல்ல வேளை அது வந்து சுகர் பீடு இல்லைங்க. சுகர் பீடு இல்லாமல் பால் செயின் வச்சு ஒட்டியிருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அந்த பால் செயின் மேலே அடிக்க முடியுது. ஏன்னா இந்த மாதிரி மேலே அடித்தோம்னா ஆரி ஒர்க்கில் வந்து நம்ம சுகர் பீட் போடுவோம். அப்போங்க வந்து இந்த மாதிரி மேலே அடித்தோம்னாக்கா அந்த பீடெல்லாம் வந்து அப்படி நொறுங்கி போயிடும். ஆனால் இதில் வந்து அவங்க பால் செயின் வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு நொறுங்காமல் வருது. ஊசியே அடிபடாமல் பொறுமையாக பார்த்து நம்ம அழகாக வளைவு அந்த வளைவுலையெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டு அந்த சுருக்கங்கள் இல்லாமல் பார்த்து நிதானமாக தைக்கணும். எவ்வளோ நம்ம பொறுமையாக தைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த டிசைன் வந்து அழகாக வரும் நமக்கு. ஏன்னா ஒரு தடவை நம்ம நல்லா நீட்டாக தைச்சி கொடுத்துட்டோம்னாக்க அதை பார்த்து அடுத்தடுத்து அந்த கஸ்டமர்கள்லாம் வந்து இவங்கக்கிட்ட கொடுத்தா நமக்கு நல்லா நீட்டாக தைச்சி கொடுப்பாங்க, நம்மளுக்கு வந்து அந்த டிசைன்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம தேடி வரணும் நம்ம கஸ்டமர்கள். ஏன்னா எனக்கு வந்து எல்லாருமே அப்படி தான் வருவாங்க. நான் வந்து எனக்கு வந்து கஸ்டமர்லாம் நான் நிறைய வச்சுக்க மாட்டேங்க. ஒரு 10-12 பேர் தான். ஆனால் வந்து நீட்டாக தைச்சி கொடுப்பேன். அதுக்காக வந்து இந்த தையலுக்காகவே தான் என்கிட்ட கஸ்டமர்கள் வருவாங்க. நான் என்னால் முடியாது தைக்க முடியாதுன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா பாருங்கள், நீட்டாக அழகாக தைச்சாச்சு. தைச்சிட்டு இப்போ வந்து அந்த பாருங்கள், இந்த ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, மார்க் பண்ணியிருக்கிறது வெளியில் வந்துடுச்சு. அதே போல் நம்ம ரெண்டு சைடு ஜாக்கெட்டையும் அடுத்த இதை வந்து அப்படியே ஃபுல்லாகவே சுற்றி தையல் போட்டுடணும். தையல் போட்டுட்டு நம்ம இதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு இப்போ உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் இதை எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக தைச்சிருக்கேன் எப்படிங்கிறத. இந்த பாருங்கள், நான் தையல் போடுறேன் பாருங்கள். இதே போல் தான் நம்ம சுருக்கம் இல்லாமல் தைச்சி எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணிடணும். அங்கே பாருங்கள், அந்த சென்டரில் திலகம் வந்து சென்டரில் வந்துருச்சு பாருங்கள். நம்ம மடித்து பார்க்க வைக்க அந்த கையை கரெக்டாக வச்சு போக பார்க்கையிலையும் இங்கே பாருங்கள், அந்த டிசைன் வந்து சென்டரில் இருக்குது. நம்ம கையில் போடையிலையும் நல்லா கரெக்டாக நச்சுன்னு சென்டரில் நிற்குங்க. இது நம்ம எப்படி பார்த்து அழகாக தைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வேலைகளை இப்போ அழகான பார்த்து நம்ம மற்றவங்க பார்த்து நம்மக்கிட்ட கஸ்டமர்கள் நம்மளை தேடி வரணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக தைச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இதே போல் தாங்க கை வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இதை கை வேலையை முடிச்சுட்டு அடுத்து வந்து முதுகு பீஸு பின்பக்கம் வந்து தைக்கிறது எப்படிங்கிறத சொல்லித்தரேன். இந்த பாருங்கள், அந்த குடஞ்சி வெட்டி இருக்கிறது வந்து ரெண்டு ஒரே சைடு ஆப்போசிட்டில் வந்திருக்கு, அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து முதுகு பீஸு எப்படி தைக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இந்த முதுகில் வந்து இப்போ அளந்து பார்ப்போம். இந்த அகலம் வந்து கழுத்துடைய அகலம் எவ்வளோ இருக்குன்னு இங்கே பாருங்கள். மொத்தம் 7 இன்ச்சு இருக்குது.
7 இன்ச்சு கழுத்து அகலம் வந்து 7 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து அவங்களுக்கு லைனிங் துணியில் வச்ச அகலம் எவ்வளோனாக்கா 6 இன்ச்சு, அதாவது ரெண்டாக மடித்து போடையில் கழுத்து அகலம் 3 இன்ச்சு வச்சோம் இல்லையா, ஒத்தையாக விரித்து பார்த்தா 6 இன்ச்சு வரணும். அதில் வந்து அந்த இதில் 6 இன்ச்சு இருக்குது. ஆனால் அதே வந்து அந்த டிசைனு சேலை துணியில், பட்டு சேலை துணியில் வந்து 7 இன்ச்சு இருக்குது. 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம கழுத்து அகலம் கொடுத்ததை விட இது 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுக்கு எப்படி தைக்கணும்டா, இந்த பாருங்கள், இதை வந்து அப்படியே ஆப்போசிட்டில் மடித்து போட்டு அந்த டிசைன் ரெண்டும் கரெக்டாக வர்ற அளவுக்கு நம்ம கையால் வச்சு பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதை வந்து கொஞ்சம் கூட நழுவிடக்கூடாது இந்த டிசைன். இங்கே பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வச்சு வந்துங்கிறேன், நல்லா செக் பண்ணிக்கோங்க. அந்த டிசைன் எங்கிட்ட நழுவி இருக்கா, முன்ன பின்ன இருக்கா அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நல்லா டிசைன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து நம்ம வந்து பின் போட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த டிசைன் வந்து நழுவாமல் இருக்கும். அதாவது விலகி அங்கிட்டு இங்கிட்டு முன்ன பின்ன விலகி போகாமல் இருக்கும். அதுக்காக நல்லா கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கிட்டு நல்லா 2-3 இடத்துல வந்து நல்லா பின் பண்ணிடுங்க. ஏன்னா நழுவி போயிடுச்சுனாக்கா வந்து ஜாக்கெட் தச்சு பின் போட்டிருக்கையில கழுத்தில் வந்து அந்த டிசைன் வந்து நச்சுன்னு ரவுண்டு வந்து கரெக்டாக நிற்காது. அதுக்காக நம்ம வந்து கரெக்டாக அளந்து பார்த்துட்டு 2-3 இடத்துல நல்லா பின் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நான் பின் பண்ணிட்டேன். பின் பண்ணிவிட்டு இப்போ வந்து எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து 7 இன்ச்சு இருந்துச்சு. 7 வந்து கழுத்து அகலம் 7 இன்ச்சு இருந்துச்சு. அதை ரெண்டாக பிரித்தா 3.5 இன்ச்சு. 3.5 இன்ச்சுக்கு நம்மளுக்கு 3 இன்ச்சு தான் ஒரு பக்கத்துக்கு வரணும் அகலம். இதில் 3.5 இன்ச்சு இருக்குது. 3.5 இன்ச்சில் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறத எப்படின்னாக்கா அந்த அரை இன்ச்சுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்குவோம். கரெக்டாக பாருங்கள், நான் மார்க் பண்ணுறது மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிப்பேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு கிராஸாக, அதாவது நம்ம முதுகு பக்கம் சென்டர் டாட் போடுவோம் பாருங்கள், சென்டரில் டாட் போடுவோம்ல முதுகில், இப்படி கிராஸில் போடுவோம்ல, அதே போல் மேலே அரை இன்ச்சிலேருந்து கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் அந்த அரை இன்ச்சுக்கு நேராக விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிக்கிட்டே குறுகிட்டே வந்துடணும். அப்படியே கிராஸாக வந்து தையல் வந்துடணும். இங்கே பாருங்கள், நான் தையல் போடுறேன் பாருங்கள். அதாவது மேலே வந்து ஒரு 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சுக்கு நேராக வந்துட்டு அதுலேருந்து அப்படியே வந்து மெதுவாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறுகிட்டே வந்து கிராஸில் வந்து தையல் போட்டு முடிச்சிடணும். முடிச்சுட்டு இப்போ பிரித்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், கழுத்துடைய அகலம் குறைஞ்சிருச்சு பாருங்களேன். இப்போ அளந்து பார்ப்போம் பாருங்கள், கரெக்டாக 6 இன்ச்சுக்கிட்ட இருக்குது. இப்போ 6 இன்ச்சு வந்துருச்சு. நமக்கு தேவையான அளவு அகலம் எவ்வளவுங்கிறத இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இதை வந்து இப்போ வந்து இதை வந்து அப்படியே எடுத்து வச்சு அந்த ரெண்டு அதாவது நம்ம லைனிங் துணி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கட் பண்ணி வச்சுருக்கிறதுல 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அந்த அர்க்காத்து 2 சைடு டிசைன்லையும் கரெக்டாக வருதான்னு பார்த்து இப்போ பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கனக்கு எங்கன்னா நம்ம பின் இந்த மாதிரி டிசைன்களுக்கெலாம் வந்து நம்ம பின் பண்ணுறது முக்கியம். நான் பின் பண்ணாமல் தைச்சோம்னாக்கா, இப்போ நான் வந்து பின் பண்ணவே மாட்டேன். அப்படியே நேராக வச்சு ஒரு தையலை போட்டு நான் சென்டரில் ஒரு தையல் போட்டு அப்படியே ரவுண்டாக தைச்சிருவேன். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்குலாம் வந்து கரெக்டாக வரணும்ல, வராது, ஒவ்வொருத்தங்களுக்கு வராதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன்.
அங்கனக்கு எங்கே நம்ம பின் போட்டுறது நல்லது. எப்போவுமே நம்ம வந்து அந்த டிசைனை வந்து கரெக்டாக பார்த்து நம்ம அளவுகளை கரெக்டாக பார்த்து வச்சு கரெக்டாக பின் பண்ணி தைச்சோம்டாக்கா அந்த டிசைன் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் மாறாமல் அது எந்த அளவுக்கு டிசைன் இருக்குதோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக நம்ம தைச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா இடமுமே நல்லா பின் பண்ணிட்டேன். இப்போ நான் தைக்கணும்டா அப்படியே இப்போ நான் பின் பண்ணியிருக்கேன்ல அந்த இடத்துல நேராக ஒரு சென்டரில் ஒரு தையல் போட்டு அப்படியே தைச்சிருவேன். இது உங்கள் தெரியாதவங்களுக்காக, புதுசாக தைக்கிறவங்களுக்காக இந்த மாதிரி தைச்சி காமிக்கிறேன். அப்படியே ஆப்போசிட்டில் போட்டு அந்த டிசைனை ஒட்டியே வந்து அப்படியே ரவுண்டாக தைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான் நம்ம. இப்போ வந்து என்ன பண்ணணும், அந்த ரவுண்டாக தைச்சிட்டு வரையில் நம்ம வந்து நாட்டு வைக்கிறோம்ல, அதுக்கு ஒரு 3.5 இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்து மார்க் பண்ணிவிட்டு அந்த நாட்டை எடுத்து நம்ம வந்து அந்த லைனிங் துணிக்கும் டிசைனுக்கு நடுவில் வந்து அந்த நாட்டை உள்பக்கமாக திருப்பி உள்பக்கமாக வைக்கணும். ரெண்டு சைடும் பாருங்கள், ரெண்டு சைடுமே 3.5 3.5 இன்ச்சுக்கு நம்ம நாட்டுக்கு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் அந்த நாட்டு எப்படி வைக்கிறதுங்கிறத இங்கே பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன்ல 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்க இடத்துல அப்படியே வச்சுட்டு அந்த நாட்டை எடுத்து உள்பக்கமாக திருப்பணும். இந்த பாருங்கள், நல்லா அந்த பட்டு துணியை அப்படியே எடுத்துட்டு லைனிங்க்கும் அந்த டிசைன் துணிக்கு சென்டரில் அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, மார்க் பண்ணியிருக்க இடத்துல வச்சிடணும். அப்படியே வச்சு அந்த முன்பக்கம் வெளியில் வந்து விரலால் அப்படியே அந்த நாட்டை பிடிச்சிக்கோங்க. நாட்டை பிடிச்சிட்டு நழுவாமல் இருக்கிறதுக்காக நாட்டை அந்த இடத்துல விரலில் பிடிச்சிட்டு அப்படியே தையல் போட வேண்டியது தான். ஏன்னா இது வந்து நாட்டுக்குன்னு அப்புறம் திருப்பி ஒரு தடவை நம்ம தைச்சிட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல அப்படியே தைச்சிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், நான் வச்சு இப்போ தைச்சிட்டே பாருங்கள். இதே போல் தைச்சி அப்படியே ரவுண்டாக அந்த டிசைன் அப்படியே டிசைனை ஒட்டி அந்த டிசைன் எந்த லெவலில் இருக்கோ அதே போல் தைச்சிட்டு வந்து இப்போ ரெண்டாவது நாட்டும் வைக்கிறேன் பாருங்கள். அந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துல இங்கே பாருங்கள், உள் பக்கமாக அப்படியே எடுத்து உள் பக்கத்தில் வச்சு, அதாவது லைனிங்க்கும் அந்த டிசைன் துணிக்கு நடுவில் சென்டரில் வச்சு அப்படியே விரலில் பிடிச்சிட்டு அந்த நாட்டு நழுவாமல் அப்படியே தைச்சிட்டு வர வேண்டியதுதான். இப்படி தைச்சிட்டு வந்தால் நாட்டு வைக்கிற வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். நான் வந்து இப்படி தான் தைப்பேன். இங்கே பாருங்கள், வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள், அப்படியே கரெக்டாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு விட்டு அப்படியே கட் பண்ணிடுவோம் கழுத்தை. அந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணிகளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த ரவுண்டுக்கு வந்து அந்த கைக்கு கட் பண்ணோம்ல அதே போல் சின்ன சின்ன கட்டிங் அங்கனக்கு அங்கன அந்த தையலில் கட் பண்ணிடாமல் அப்படியே சின்ன சின்ன கட்டிங் கொடுத்தோம்னா தான் அந்த ரவுண்டு வந்து அழகாக திரும்பி வரும் உங்களுக்கு. நம்ம கட் பண்ணாமல் தைச்சோம்னாக்கா வந்து அந்த ரவுண்டு வந்து அழகாக திரும்பி வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிட்டேன். இதே போல் கட் பண்ணிடுவோம். ரொம்ப ஃபுல்லாகவே கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ரவுண்டு வருது பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணால் போதும். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, நாட்டு வந்து அப்படியே நாட்டு வந்து உள்ளே இருக்குது. நம்ம இப்போ பின்னெல்லாம் கழட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நாட்டு வந்து எந்த மாதிரி நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். அழகாக உள்ளே வந்து நாட்டு வச்சதே தெரியலை பாருங்களேன், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி தாங்க நம்ம வந்து நாட்டு வச்சு தைக்கணும். ஏன்னா லைனிங் துணி நம்ம கொடுத்து தைச்சோம்னாக்கா இதே போல் நாட்டை வச்சு உள்ளே வச்சு அடிச்சிடலாம். இப்போ லைனிங் துணி மேலே ஒரு படிமான தையல் சுற்றி அப்படியே அந்த லைனிங் துணியை சுற்றி கழுத்தை சுற்றி ஒரு படிமான தையல், நாட்டில் தையல் விழுந்துடாமல் அப்படியே வந்து கழுத்தில் வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் இப்போ பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள் அந்த ரவுண்டாக. இதை படிமான தையல் போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து எப்படி இந்த கழுத்து எப்படி இருக்குது, எவ்வளோ நீட்டாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தையல் ஃபுல்லாகவே அடித்தாச்சு. அடிச்சுட்டு லைனிங்கை வந்து அப்படியே உள் பக்கமாக மடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், உள் பக்கமாக மடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம இன்னும் இதில் இன்னும் ஒரு டிப்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து அகலமாக பெருசாக கழுத்துக்கு டிசைன் இருந்தாக்க அந்த நடு சென்டரில் ஒரு தையல் போட்டுறணும். நடு சென்டரில் அந்த பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கீழே பாருங்கள் பால் செயின் இருக்குது, அதுக்கு கீழே வந்து நம்ம ஒரு தையல் போட்டுறணும். அப்படி தையல் போட்டுட்டோம்னாக்கா லைனிங் துணி வந்து நம்ம கழுத்தில் ஜாக்கெட் போட்டிருக்கையில் நம்ம முதுகு பக்கம் வந்து மேலே தூக்கிக்கிட்டு வராமல் இருக்கும். ஏன்னா வந்து இந்த சென்டரில் இப்போ கை வச்சு காமிச்சல, அந்த சென்டரில் வந்து நம்ம தையல் போடணும். அப்போ தூக்கிக்கிட்டு வராமல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஜாக்கெட் போட்டிருக்கையில பார்த்தா டிசைன் பாட்டுக்கு டிசைன் இருக்கும். லைனிங் துணி வந்து ஏன்னா டிசைன் வந்து வெயிட்டுங்கிறதுனால இழுத்துக்கிறோம். லைனிங் துணி மேலே வந்து தூக்கிக்கிட்டு நிற்கும், கழுத்தில் வெளியில் அசிங்கமாக தெரியும். அப்படி தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டணும். இதெல்லாம் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக பார்த்து அந்த டிசைனில் ஊசி அடிபடாத அளவுக்கு பார்த்தேன். இதெல்லாம் நம்ம தைக்கையில் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸு தாங்க. ஏன்னா நம்ம வந்து தையலுங்கிறது ஒரு தையல் ஒரு கலை தான். நம்ம வந்து அதை எவ்வளோ நேசித்து எவ்வளோ இதாக தைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய தையலுடைய இதே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தைக்கிறத பாருங்கள். இதே போல் ஃபுல்லாக தைச்சிடணும். தைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்துங்க, நான் அந்த தையல் வந்து டிசைனை அப்படியே படிஞ்சிருக்குது. இப்போ பாருங்கள், ஆப்போசிட்டில் திருப்பி காமிக்கிறேன். அந்த தையல் ரெண்டாவது தையல் போட்டது பாருங்கள். இந்த மாதிரி தைச்சிட்டோம்னாக்கா நம்ம வந்து லைனிங் துணி வந்து வெளியில் தூக்கிக்கிட்டு வராது. ஒவ்வொருத்தங்க ஜாக்கெட் போட்டிருக்கையில கையில் உள்ள லைனிங்கை கீழே தொங்கும், கழுத்தில் உள்ள லைனிங்கு அப்படியே கழுத்துக்கு மேலே வெளியில் தெரியும். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் இப்படி தையல் போட்டு நம்ம இந்த ஹெவி பார்டராக உள்ள ஒர்க் உள்ளதுக்கெல்லாம் இது மாதிரி தையல் போட்டோம்னாக்கா நம்ம இது வந்து அது தெரியாது. இப்போ வந்து நம்ம வந்து சிங்கிள் ஃபுட்டை கழட்டிட்டு டபுள் ஃபுட் போட்டுருவோம். ஏன்னா வந்து இப்போ சிங்கிள் ஃபுட்டுக்கு வேலை முடிஞ்சிருச்சு, டிசைனெல்லாம் தைச்சாச்சு, நம்ம கைக்கு தைச்சாச்சு, முதுகு பீஸும் தைச்சாச்சு. இனிமேல் ஷோல்டர் ஜாயின் பண்ணையில் தான் சிங்கிள் ஃபுட்டு தேவைப்படும். இப்போ டபுள் ஃபுட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து சுற்றி ஒரு தையல் போட்டுருவோம். தையல் போட்டு இதை எப்படி மடித்து அடிக்கிறதுங்கிறதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இது லாங் வீடியோவாக லைனிங்குங்கிறதுனால ரொம்ப லாங்காக இருக்குது. அதனால இதை வந்து நான் ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கேன். இப்போ இந்த பாகம் வந்து இதோட இந்த பாகம் முடிஞ்சிடும். இதுக்கு இனிமேல் முன்பக்க பீஸு, பட்டி பீஸு, பட்டி ஜாயின் பண்ணுறது, கை ஜாயின் பண்ணுறது இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், அடுத்த வீடியோவில் வரும். நீங்கள் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக சுற்றி அடித்தாச்சு. லைனிங்கை சுற்றி அடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து மடிக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுருந்தோம்ல, கீழே மடிப்புக்கு நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல, அந்த 1.5 இன்ச்சு அளவு வச்சு அப்படியே வந்து நேராக மடித்து முதுகு பீஸை கீழே மடித்து அடிச்சிடணும். ஏன்னா அப்படி 1.5 இன்ச்சு வச்சு மடித்து அடிக்கையில் தான் நம்ம வந்து அந்த முதுகில் ஒவ்வொருத்தர் உருண்டுக்கிட்டு போகாமல் இருக்கும். ஒவ்வொருத்தங்க முதுகில் பார்த்தாக்கா அப்படியே உருண்டுக்கிட்டு நிற்கும் ஜாக்கெட்டு. அப்படி உருளாமல் இருக்கணும்னா இது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் 1.5 இன்ச்சு வந்து உள்ளே விட்டு நல்லா மடித்த ஸ்ட்ராங் ஸ்டிப்பாக நிற்கணும்னா இப்படி மடித்து அடிச்சிடணும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தங்க ஜாக்கெட்டில் வந்து அப்படியே சும்மா அரை இன்ச்சில் மடித்து ஒரு தையல் போட்டிருப்பாங்க. இப்போ சென்டர் டாட் வந்து சென்டர் டாட்டில் வந்து அரை இன்ச்சுக்கு நல்ல மார்க் பண்ணி நம்ம அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம் சென்டர் டாட்டுக்காக. அந்த அரை இன்ச்சில் விட்டு அப்படியே வந்து நம்ம 4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிடணும். அந்த இன்ச் டேப்பை வச்சு 4 இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அந்த கிராஸாக ஒரு அரை இன்ச்சிலேருந்து அப்படியே கிராஸாக கொண்டுட்டு வரணும். கிராஸாக கொண்டு வந்தால் சென்டர் டாட் வந்துடும். இங்கே பாருங்கள், அந்த முதுகில் வந்து சென்டர் டாட் வந்து கரெக்டாக அடித்தாச்சு. அடிச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அளந்து இதுன்றோம்ல, அதே போல் ரெண்டாவது டாட்டும் இந்த பாருங்கள், ரெண்டு பக்கமும் அந்த இடுப்பு ஜாயின் பண்ணுற கட் பண்ண இடத்துலேருந்து அப்படியே வச்சு அளந்துட்டு அந்த சென்டர் டாட்டையும் அப்படியே ரெண்டாவது டாட்டு மடித்து இதையும் அரை இன்ச்சுக்கு வச்சு 4 இன்ச்சு நீளத்துக்கு அப்படியே அடிச்சிடுவோம். அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், நீட்டாக அடித்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து முன்பக்க பீஸ் எப்படி இந்த ஜாயின் பண்ணுறது, முன்பக்க கப்பு இதெல்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறது, பட்டிக்கு ஜாயின் பண்ணுறது, கை ஜாயின் பண்ண அடுத்த வீடியோவில் வருங்க. ஹாப்பி கார்டன்.